மகாத்மா காந்தி, சிவாஜி கணேசன் எல்லாம் சாதாரணமான ஆட்களா லைஃப்ல எவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றவர்கள் அவர்கள்லாம் யோசிச்சு பாருங்க. அப்ப வாழ்க்கையில ரொம்ப பெரிய இடத்துக்கு மேல வராங்க பாருங்க, அவங்களுக்குன்னு நோபல் குவாலிட்டிஸ் அப்படிங்கிறான், மிகச்சிறந்த சில பண்புகள் இருக்கும். அதை நம்ம கவனிக்கணும். நம்ம கிட்ட அது மாதிரி பழக்கம் இருக்கா, நம்ம கிட்ட அது மாதிரி பழக்கம் இல்லையா, நாம அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டா நமக்கு நல்லது அப்படின்னு. பொருளை வீணாக்க கூடாது, பணத்தை வீணாக்க கூடாது, நேரத்தை வீணாக்க கூடாது. இன்னைக்கு எவ்வளவு பேர் தன்னுடைய வேல்யூபிள் டைம் அப்படிங்கறத வீணாக்குறாங்க தெரியுங்களா? டைம் அப்படிங்கிறது இப்ப ஜனாதிபதிக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். சாதாரணமா இருக்கிற ஒரு கடை நிலை உலகத்துல இருக்கிற ஒரு சாதாரண ஆளு விவசாயின்னு வச்சுங்க, இல்ல ஏதோ வாழ்க்கையில தெரு ஓரத்துல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறவனே வச்சுங்க, அவனுக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தான். டயத்துல ஏதாவது வித்தியாசம் இருக்கா? அமெரிக்க ஜனாதிபதி ஆயிட்டாருன்னா அவருக்கு மட்டும் ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம், மற்றவனுக்கெல்லாம் வெறும் பதினெட்டு மணி நேரம், அப்படி ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இல்ல. அவைலபிள் டைம் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் தான். இந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணாதான் அமெரிக்க ஜனாதிபதி எல்லா வேலையும் பார்க்க முடியும். அவர் ஒரு நாளைக்கு எத்தனை நாட்டு தலைவர்களோட போன்ல பேச வேண்டியிருக்கு தெரியுங்களா? எத்தனை நாட்டு ஜனங்களை சந்திக்க வேண்டியிருக்கு தெரியுமா? அவருடைய செக்ரட்டரி எவ்வளவு பேரை பார்க்க வேண்டியிருக்கு தெரியுமா? சரியா கணக்கு போட்டா இருபத்தி நாலு மணி நேரம் பத்தாது அவருக்கு. நான் ஒபாமாவுடைய ஷெட்யூல் எடுத்து பார்த்தா இதுக்கு மத்தியில பொண்டாட்டி பிள்ளையோட ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு வர்றாரு. எப்படி முடியுது? அது ஒரு பிளானிங். எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு பேரு.